ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கான அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது, அதாவது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொருவருக்கும் இனிமையான நாளாக அமையணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய பிரார்த்தனைகள் செய்வோம். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுள்கிட்ட வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி செய்யலை நம்மளுடைய என்னென்னமோ செஞ்சு பார்த்தாலும் நம்மளுடைய நீண்ட நாள் கனவு, ஆசை இதெல்லாம் நிறைவேறாமையே நிறைய பேருக்கு அது மனசில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ பிரார்த்தனை பண்ணேன், என்னோடய அந்த ஆசை நிறைவேறலை, என்னுடைய கனவு நிறைவேறலை. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தான் நான் ஒரு சொல்ல போகிறேன். அதை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக 100% உங்களுடைய என்ன ஆசைகள், நீண்ட நாள் நிறைவேறாத எந்த ஆசையாக இருந்தாலும் கனவுகளாக இருந்தாலும் 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து நான் சொல்ல போகிறது ஒரு கோயில். அது வந்து எங்கே இருக்குங்கிறீங்கன்னா திருக்கோஷ்டியூர் பெருமாள். அவரை தான் நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கார், அவரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது திருக்கோஷ்டியூர் பெருமாள் வந்து எப்படின்னாக்க, அவர் வந்து எங்கே இருக்குது முதல்ல, இது வந்துன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருக்கோஷ்டியூர் என்னும் ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் இருக்குது. இது வந்து திவ்ய சேத்திரங்களில் வந்து ஒரு முக்கியமான திருத்தலமாக இது சொல்கிறாங்க. இங்கே வந்து திரும்ப சேவை சாதிக்கும் பெருமாளுடைய திருநாமம் பார்த்திங்கன்னா சௌமிய நாராயண பெருமாள். சௌமிய நாராயண பெருமாள். இவரை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுடைய எப்படி வணங்கணும், எங்கே போய் இதை போய் வணங்கணும், எந்த நாளில் எப்படி செஞ்சால் இது 100% சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவதுங்க, இது வந்து இப்போ மாசி மகம் முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அதாவது லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போய் தன்னுடைய பிரார்த்தனைகளை வச்சுட்டு வர்றாங்க. அப்போ தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே ஒரு தெப்பம் இருக்குது. அந்த தெப்ப குளத்தில் வந்து எல்லாருமே விளக்கேற்றி தன்னுடைய பிரார்த்தனை, அதாவது குழந்தை இல்லை, கடன் தீரணும், எனக்கு வீடு கட்டணும், கார் வாங்கணும், எந்த ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸு வந்து இருந்தாலும், ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸு நடக்குது அது தீரணும் அப்படிங்கிற எல்லா பிரார்த்தனையும் கொண்டு போய் அங்கே விளக்கேற்றி வேண்டிட்டு வராங்க. ரெண்டாவதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா, அங்கே உள்ள ஒரு விளக்கை வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க, வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வராங்க. எனக்கு இந்த மாதிரி வந்து நான் நினச்ச ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை அவங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. டெய்லியும் அந்த விளக்கை மாத்திரம் வச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வரையில் வித்தின் 1 இயருக்குள்ளார அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த காரியம் 100% சக்ஸஸாக முடியுது. ஏன் அந்த விளக்கில் என்ன அப்படின்னா, சாதாரண மண் விளக்கு தான். அதில் என்ன அவ்வளோ ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திருக்கோஷ்டியூர் பெருமாள் வந்து இந்த விளக்கு வடிவில் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி அந்த விளக்கை எடுத்துகிட்டு வரணும். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிருது. சக்ஸஸ் ஆனோன்னே என்ன பண்ணுறாங்க, அந்த விளக்கை எடுத்துகிட்டு அங்கே திரும்ப வந்து அந்த ஊருக்கு போகிறாங்க. திருக்கோஷ்டியூர் போய் அங்கே அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு வர்றாங்க. இதுமாரி விளக்கேற்றி வைக்கையில் இன்னொரு பிரார்த்தனைக்காக நம்ம போகிறோன்னா அவங்கள்ட்ட வேண்டி அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க கையால் 2 விளக்கு எடுத்து கொடுப்பாங்க. எனக்கு 2 பிரார்த்தனை இருக்குது, 2 விளக்கு கொடுங்க அப்படின்னா அவங்க 2 விளக்கு கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த அவங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகல, அவங்க கையால் இருந்து வாங்கினா இன்னும் கொஞ்சம் அதோடைய பலன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கையால் வாங்குறாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அந்த விளக்குங்க. அதை வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த விளக்கை வீட்டில் வச்சு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தோம்னா என்ன நினைக்கிறீங்களோ, அதாவது உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், மனப்பூர்வமாக வேண்டணும். சும்மா போனோம் வந்தோம் பார்த்தோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. உண்மையாக நம்பிக்கையோட மனப்பூர்வமாக அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சு நான் எனக்கு என்னுடைய இந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டோம்னா 100% அந்த காரியம் சக்ஸஸ் ஆகுது. 6 மந்த்ஸில் ஆகலாம். ஒரு பேபியாக இருக்கட்டும் 1 இயர் அந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணுன்னாங்க நீங்கள் வேண்டிட்டு வர்றது அந்த விளக்கை வச்சு பூஜை செய்ய செய்ய உங்களுக்கு வந்து உங்களுடைய எண்ணங்கள் எதுவோ, நீண்ட நாள் ஆசை கனவு எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதை தீர்க்கணுன்னா நீங்கள் நிச்சயமாக திருக்கோஷ்டியூர் போய் அங்கே பெருமாளை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மற்ற நாளில் போகலாம். ஏன்னா மாசி மாதம் தான் ரொம்ப விசேஷமானது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து, அதாவது ஒரு பிரார்த்தனை வந்து செஞ்சு அவங்களுக்கு நிறைவேறாமல் அந்த கடவுள் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அவ்வளோ கூட்டம் வராமல் இருக்கவே மாட்டாங்க. சரி நடக்கலைன்னா யாருமே போக மாட்டாங்க. 100% நடக்கிறதுனால தான் லட்சக்கணக்கான மக்கள் அவ்வளோ கூட்டமாக அங்கே வந்து அந்த மாசி மகத்தன்னைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குமா. அது மாதிரி இருக்குது. அங்கே வந்து புதன் பகவான் வந்து நம்மளுக்கு அங்கே வந்து நவகிரகங்களில் வந்து புத பகவான் இருக்கார். அவரை நம்ம புதன்னாவே நம்மளுக்கு சரஸ்வதி ஞாபகம் வரும். நம்மளுடைய புத்தி, ஞானம், அறிவு அதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவானை வந்து நம்ம வேண்டிக்கிட்டு வரலாம். அதுமாரி மாசி மகா நாளில் வந்து அந்த அங்கே உள்ள ஒரு தெப்ப குளத்தில் நம்ம இதுமாரி விளக்கேற்றி நம்ம அங்கே உள்ள நடக்கிற நிகழ்ச்சிகள் அங்கே வந்திருக்கிறவங்க என்னுடைய அந்த காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆனுச்சு அப்படின்னு சொல்லையில் நம்மளுக்கே ஒரு மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் அது தெரியுது. ரொம்ப அற்புதமான ஒரு தலம். நினைத்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்து இந்த சிவகங்கை மாவட்டத்தில் நீங்கள் போய் அந்த திருக்கோஷ்டியூர் பெருமாளை நீங்கள் வணங்கிட்டு வரலாம். இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதில் இந்த பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்னு அந்த 5 ஆழ்வார்கள் வந்து இந்த தலத்துக்கு பெருமானை வந்து நல்லா தரிசித்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இந்த திருக்கோஷ்டியூர் நல்ல அந்த மாசி மகத்தில் தான் நல்ல விசேஷம், பயங்கரமான விசேஷம். மற்ற நேரத்தில் தேரோட்டம் இருக்குது. மற்ற திருக்குளத்தில் வந்து குளிக்க திருக்குளத்தில் வந்து அந்த விளக்கேற்றுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஸ்தலமாக இந்த திருக்கோஷ்டியூர் திருத்தலம் இருக்குது. உங்களுக்கும் ஏதாவது காரியம் நடக்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இடையில ஒரு தடவை போய், மாசி மகன்கிறது இனிமேல் நெக்ஸ்ட் இயர் தான் வரும். இடையிலே நீங்கள் ஒரு தடவை போய் உங்களுக்கு வேண்டுதல் இருந்ததுன்னா சாதாரண நாளில் எப்போ இருப்பாங்க, எப்போ நட திறப்பாங்க, சாத்துவாங்க, நீங்கள் அதை விசாரிச்சுட்டு நீங்கள் போய் வேண்டிட்டு, அதாவது நீங்கள் சேவிச்சுட்டு வந்தாலே போதும், உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதோட என்றைக்கு எப்படி போகலாங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு பிளான் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு தடவை சேவிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். அப்படியே மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.